துப்பாக்கி குண்டுக்கு பயந்தா காலம் பூரா கொத்துரிமையா தான் இருக்கணும்.
இந்த பொம்பளை பிள்ளை ருக்மணிக்கு இருக்கிற தைரியம் கூட நமக்கு இல்லாம போச்சு செல்லையா. மாடத்தை அவ ஆசைப்பட்டவங்க கூட அனுப்பிச்சு வச்சுட்டா.
யாரு ருக்மணியா?
ஆமாங்கிறேன்.
பெரிய பெரிய பஞ்சாயத்தெல்லாம் செய்யறதா கேள்விப்பட்டேன்.
எந்த பொம்பளையா இருந்தாலும் இததான் செய்யணும்.
வர திரும்பவும் அப்பா கூப்பிட்டு எச்சரிக்கை பண்ணிருக்காரு.
மிரட்டி கூட இருப்பானே அனந்தன் சொன்னா. ஏன் பயமா இருக்கா?
எனக்கு ஒண்ணும் பயம் இல்லை. ஆனா அப்பா அம்மா தான் துரை இங்க ஊரை விட்டு விரட்டி விடுவாங்கன்னு ரொம்ப பயப்படுறாங்க.
இந்த மூஞ்சிலையும் பயம் தெரியுது.
உனக்கே வீண் சந்தேகம். நான் என்னைக்குமே முன் வச்ச காலை பின் வைக்க போறதில்ல.
அம்மா தூங்கிடாத, விரால் மீன் குழம்பு வச்சிருக்கேன், சாப்பிட்டுட்டு தூங்கு. ஏமா பேசாம இருக்க? ஃபேக்டரி வேலை கஷ்டமா இருக்கா?
அபிசாரித்தனம் பண்ணி ஆடம்பரமா சாப்பிடறதை விட பாடுபட்டு அரை வயிறு சாப்பிடுறது நல்லது. நான் அதுக்காக நொந்துக்கல.
வேற எதுக்காக மூஞ்சி உம்மன்னு வச்சுட்டு இருக்க?
உன்னை யார் கையில ஒப்படைச்சிட்டு போறதுதான் கவலையா இருக்கு.
அது பத்தி நீ ஒண்ணும் கவலைப்பட வேணாம்.
கவலைப்படாம கொடியில போட்ட புடவைய கூட முறைச்சு பாக்குற ஆம்பளைங்க இருக்கிற இடத்துல உன்னை தனியா விட்டுட்டு வேலைக்கு போக மனசு வர மாட்டேங்குது. போனாலும் வேலையில மனசு ஒட்ட மாட்டேங்குது.
அம்மா அம்மா
சொல்லுடி.
செல்லையா இல்ல, அவரு
அவரு
என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்கார்.
செல்லையா அப்படியா சொன்னா? ஆனா ஆறுமுகம் கங்காணி இதுக்கு ஒத்துக்குவானா?
யார் என்ன சொன்னாலும் நான் உன்னை கட்டிக்குவேன், என் முடிவை யாராலும் மாத்த முடியாது அப்படின்னு சொன்னாருமா. செல்லையா என்ன மோசம் பண்ண மாட்டார்.
செல்லையா தங்கமான புள்ள ருக்கு. நான் தான் ஒரு கையாலாகாதவனுக்கு வாக்குப்பட்டு
அப்படின்னா துரை லீவு தரமாட்டான் இல்லையா?
என்ன சார் நீங்க பேசுறது? அது வரைக்கும் இந்த பணம் ஆடிட்டு இருக்கணுமா?
ரெண்டு பேருக்காவது லீவு கேட்டு பாருங்க சார்.
கேட்டு பார்த்துட்டேன், ஒரேடியா முடியாம விட்டான் துரை. சாயங்காலம் மகிழ்ச்சதுக்கு அப்புறம் தான் நீங்க செய்ய வேண்டியதை செய்ய முடியும் போல இருக்கு.
சார் ஒரு 2 மணி நேரமா லீவு கொடுங்க, நாங்க போய் அந்த பணத்தை பறிச்சுட்டு வந்துடுறோம்.
நாய் நரிகள் அண்டாம இருக்கணும்னா புறத்துக்கு காவல் போடலாம்னு சொல்றான் துரை.
பாத்தியா, ஒரு கூலிக்கார பொம்பளை எவ்வளவு கேவலமா மதிக்கிறாங்க.
சார் தயவு செய்து முதல்ல கேட்டு பாருங்க சார்.
இனிமே நான் வாங்க தரப்பாதீங்க. பட்லரை விட கீழ்த்தரமா நடத்துறான், நாயை விட ரொம்ப கேவலமா நடத்துறான்.
அவங்க என்ன லீவு தர்றது?
நாமே லீவு எடுத்துக்கோ, என்ன செய்வாங்கன்னு பாப்போம். தரங்க கண்ணன், வாங்கடா போலாம்.
ருக்மணி,
என் அம்மா எனக்கு யாருமே இல்லை.
நான் இருக்கேன்.
ஆறுமுகம், பாத்தியல்ல, துரை ஓ மேலதான் ரொம்பவும் கோபமா இருக்கார்.
நான் ஒண்ணும் குத்தம் செய்யலைங்களே.
நீதான் செய்யணுமா? எல்லாத்துக்கும் முன்னால் வந்து நிக்கிறானே உன் பையன், அது ஒண்ணு பத்தாது? ஆறுமுகம், உன் பையனை உடனே கடிச்சு வை, இல்லைன்னா உன் உத்தியோகம் பறிபோயிடும். கருப்பசாமி, நீ சந்தோஷப்பட வேண்டாம். ஆறுமுகத்து மட்டுமல்ல, உனக்கும் தான். மனசுல வச்சுக்க.
இந்த நிலைமைக்கு காரணமே உன் கணக்குல இருந்து செத்து போனால் வேலம்மே அவதான். நாளைக்கே ஆட்கள் வேலைக்கு போகல, உனக்கு சேர்த்துதான் செட்டில்மெண்ட் நடக்கும்.
பரம்பரை பரம்பரையா ஊத்தி இருந்த புள்ள கஞ்சி திடீர்னு நிறுத்திட்டாங்களே.
இனிமே ஞாயிற்றுக்கிழமை வேலை வாங்க கூடாதுன்னு சட்டம் வரப்போகுதான். அந்த நஷ்டத்தை ஈடுகட்ட வேண்டாமா?
அதுக்காக பச்சை குழந்தைங்க வயிற்று இருக்கிறது சரியா?
இன்னொரு விஷயம், பசுமலைங்கிற தோட்டத்துல தானாக்காரங்க சுட்டு 4 பேர் செத்து போயிட்டாங்களாம்.
ஏன்
அங்கேயே பிள்ளை கஞ்சி நிறுத்திட்டானா? ஏதோ தகராறு பண்ணிருக்காங்க.
அதுக்காக சுத்துறதா? நான் வருஷம் பூரா நாயா உழைக்கிறோம். அதை வர காசை வச்சுக்கிட்டு அனுமாருக்கு புரிய தூராம நமக்கெல்லாம் புள்ள கஞ்சி ஊத்துறாங்க. அதையும் இப்ப நிறுத்திட்டா என்ன அர்த்தம்? இது ரொம்ப நாள் நீடிக்காது கண்ணம்.
இந்த அக்கிரமத்தை யார் கேட்கறது?
ஏன் நாம தான் கேட்கணும்.
இவன் என் வீட்டை வாசப்படி கூட மதிக்க கூடாது. உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ற பையன்,
ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு இருக்கு, ஏன் இப்படி கறிக்க கறிக்க பேசுற?
குடியிருக்கிற வீட்டை புட்டிங்கு ஒடிக்கிற பையன்.
சும்மாரு, என் புள்ள மனசு நோக்கும்படி பேசாத.
இவனுக்கு எம்பட்டு கொழுப்பு இருந்தா அந்த அனந்த பையனோட சேர்ந்துகிட்டு நம்ம துறையை எதிர்த்து பேசுவான். ஊர் ஜனங்களை எல்லாம் அவருக்கு எதிராக தூண்டி விட்டுருக்கானே.
சரா சும்மா இருப்பா, ஏதோ சாமி வந்த மாதிரி ஆடிட்டு இருக்கிற.
உனக்கு எதுக்கு அந்த வம்பெல்லாம்?
இப்ப அதனால என்ன ஆச்சுங்கிற?
என்ன ஆயிருச்சா? நீதான் அம்புட்டுக்காரையும் செஞ்சேன்னு அந்த துரை சொல்ல போறான்டா. நாளைக்கு ஒன்னை என்னையும் வேலைக்கு வரக்கூடாதுன்னு கணக்கு தீர்த்துற போறான்.
அடியா அத்தே, அப்படியா சொல்லிவிடுவான் தர. இம்பிட்டு செலவு பண்ணி படிக்க வச்சதெல்லாம் புண்ணியம் இல்லாம போயிடுமே.
நான் படிச்சதே இதுக்காகத்தான். இந்த பிரச்சனை மூடி மறைக்கிற எந்த படிப்பும் படிப்பே இல்லை.
ராத்திரியும் பகலுமா உங்க அப்பா வெள்ளைக்கார துரைக்கு எதிரா தொழிலாளிங்களை ஒண்ணு சேர்த்துக்கிட்டு இருந்தார். நிர்வாகம் அவரோட தலைக்கு வெள்ள வச்சிருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். வயிற்று புள்ளக்காரியா எந்த நேரத்துல என்ன நடக்குமோன்னு பயந்துகிட்டு இருந்தேன். ஆனா உங்க அப்பாவோ முன் வச்ச கால பின் வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டார்.
எங்க வந்த?
திக்கற்றவளுக்கு தெய்வம் தான் துணை. நான் உங்களை நம்பிதான் வந்திருக்கேன்.
சோத்துக்கு வழியில்லாதவளை சேர்த்து வச்சுக்கிறதுக்கு இது ஒண்ணும் அனாதாசிரமம் இல்ல. போடி இங்க இருந்து.
நான் எங்க போவேன்? அப்பாவும் தற்கொலை பண்ணிட்டார், அம்மாவும் செத்துட்டா. நான் நம்பிக்கிட்டு இருந்த உங்க மகனையும் கொன்னுட்டாங்க. என் வயித்துல வளர்ற குழந்தை காய்ச்சும் இறக்கம் காட்டி என்ன சேர்த்துக்கங்க மாமா.
என் மவனையே போயிட்டான். எனக்கு மருமக எதுக்கடி? என் மவனை மயக்கி வாயில போட்டுக்கிட்டியே, அதுக்காக உன்னை உட்கார வச்சு சோறு பண்ணமா? போடி வழியே.
என் வயித்துல வளர்ற குழந்தை காய்ச்சும் இறக்கம் காட்டுங்க மாமா.
குழந்தைக்கு எவண்டி அப்பன் அவங்ககிட்டயே போய் அழு.
மாமா, முறையில்லாம பேசாதீங்க. நான் செல்லையோட பொண்டாட்டி.
யாருகிட்ட முறைய பத்தி பேசுற? என் மவன் செத்ததுக்கு நீதாண்டி காரணம். உங்க ஆத்தா அந்த துறையை கெடுத்தா, நீ என் மவனை கெடுத்த. இப்போ ஆஸ்தியில பங்கு கேட்க வந்திருக்கியா?
உங்க பணத்துல பங்கு கேட்க நான் இங்க வரல. அவரோட சேர்ந்து வாழ வேண்டிய வீடு இது. அந்த உரிமையில தான் இங்க வந்திருக்கேன். பொண்ணோட மனசு பொண்ணுக்கு தான் தெரியும். நான் அத்தைக்கிட்டே நியாயம் கேட்கிறேன்.
அத்தையாவது ஆட்டுக்குட்டியாவது போடி இங்க.
எங்க போறது என்ன பண்றதுன்னு புரியாம கூடு தெரியாத பறவை மாதிரி எஸ்டேட்டை விட்டு வெளியேறி பட்டணத்துக்கு வந்தேன். அப்போ நாடு பூரா சுதந்திரத்தி கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருந்தது. ஜனங்கள் எல்லாம் வெள்ளைக்காரங்க கிட்ட இருந்து இந்த மண்ணை காப்பாத்துறதுக்காக போராடிக்கிட்டு இருந்தாங்க. நானும் ஒதுங்க ஒரு கூரை கிடைக்குமான்னு அலைஞ்சு தெரிஞ்ச. பட்டணத்துல எனக்கு தெரிஞ்ச மனுஷர் யாருமே இல்ல. கையில பணமும் இல்ல. உன்னை வயித்துல சுமந்துகிட்டு நடந்து நடந்து களைச்சி போய் ஒரு இடத்துல மயக்கமா விழுந்துட்டேன்.